மைசூரில் பார்க்கிங் வந்து காசு கட்டுறாங்க, முப்பது ரூபா கேட்குறாங்க. அது முப்பது ரூபா கட்டிட்டு வண்டியை பார்க்கிங்கில் போட்டு நடந்து. Video camera guys, no filter. நம்ம ஃபில்டரே போடல. இங்கே பாருங்க எப்படி சுருளி வேலப்பர் கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸுங்க தான். ஸோ நாகலிங்கம் கோயிலுங்க, இது பூங்க. ஸோ இதுதான் அந்த சுருளி theertham ங்க.
வணக்கம் மக்களை, இப்போ நம்ம எங்கே போய்க்கிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய suruli falls தாங்க போக போகிறோம். ஸோ சுருளி ஃபால்ஸில் குளித்து என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே சுருளி வேலப்பர் கோயில் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், murugan Kovil இருக்குங்க. நம்ம அதையும் பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சுருளி ஃபால்ஸ்க்கு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, தேனி தேனி வந்தாச்சுங்க. தேனிலேருந்து குமுளி போகிற ரோட்டில் வரணுங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரவுண்டான வரும். கரெக்டாக அங்கே போர்டு போட்டிருப்பாங்க உங்களுக்கு suruli falls போகிற வழின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இதில் நீங்கள் லெஃப்ட் கட் பண்ணிட்டு உள்ள வர மாதிரி இருக்குங்க. நீங்கள் இதுலேயுமே ஸ்ட்ரைட்டாக போய் வரலாம். பட் இந்த பாதையில் போகிறது வந்து கிராமத்துக்குள்ள போய் போகும், நல்லாயிருக்கும் ரோட் வந்து. ஸோ இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த பாதையை.
மழை பெஞ்சிருக்கு பாருங்க. அதுதான் டூ வீலர் ஆரம்பிச்சாங்க, நடந்துட்டே போகணும்.
கோட்டிலிங்கேஸ்வரர் கோயிலுங்க. மரமாக இங்கே போங்க. நான் எல்லாம் பார்க்க முடியாது, வண்டி ஓட்டும் போது கஷ்டமாக இருப்பாங்க. மரமாக போவோம் பண்ணா உள்ள
என்ன இவ்வளோ பெருசா இருக்கு?
ஆயிரம் கோடி லிங்கம் லிங்க லிங்கமா இருக்கு.
கோடிலிங்கே இருக்கு கொடுக்க.
அந்த லிங்க அந்த லிங்க
கோடிலிங்கேஸ்வரர் கோயில்
பாதை எங்கிட்டு இருக்கு?
அங்கே பக்கத்துல தானே
அந்த இப்போ பார்த்தோம் அந்த பாதை. ஆ அப்படியே வரும். சுருளிலேருந்து அப்படியே ஒரு பாதை இருக்குது. கார் அங்கே போகும். கிளைமேட்டு சூப்பராக இருக்குங்க. ஏன் அங்கே அப்படியே கிளைமேட் மாறிடுச்சு டக்குன்னு. அங்கே வெயில் அடிச்சிருக்கியா? இப்போ பின்னாடி சிரமம் அந்த இல்லை. பின்னாடி பின்னாடி மேடை, பின்னாடி மேடை இருக்குது.
போறது
உட்காந்து தலை தட்டுது.
இந்த வண்டியா?
ஆ அன்னைக்கு போனால் குனிஞ்சிட்டே போனோம், அது கடுப்பாகி போச்சு.
இந்த வண்டி சரி இருக்காது. உட்காந்து போறது
முன்னுக்கு கூட நல்லா இருக்குது. அந்த பின்னாடி செடி மட்டும் ரொம்ப கண்டுது.
தூக்கி இருக்கு.
ஆ நான் உட்காந்து நானே குனிஞ்சிட்டே போனேன்.
கீழே குனிஞ்சிட்டு போனீங்களா?
ஆ அப்போ நீங்களும் அப்படி இருக்கும் பார்த்துக்க.
வளைஞ்ச கையில உட்காந்தாக்கிட்ட என்ன பண்றது?
இதுதான் ஒண்ணு
ஆ
சுருளி நெடுஞ்சாலத்துறை தங்க அன்பு இருக்கு. நெடுஞ்சாலத்துறை நேரம் அழகு நெடுஞ்சாலத்துறை போட்டுருச்சு, நெடுஞ்சாலத்துறை போட்டுருக்காங்க என்னன்னு கேட்டேன்.
நல்லா இதான் சொல்லி நல்லா சார். ஆ ஆ நல்லா கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இது இதுதான் சுருளியா?
இதான் சொல்லுங்க, இதான் பார்க்கிங்க. பார்த்தி வந்து நிற்கிறானே.
வாகனம் கட்டலாம். எவ்வளோ எவ்வளோ போட்டுருக்காங்க?
எல்லாம் உரம் போட்டு கிளம்புவோம். வண்டி இருக்குப்பா.
பத்து ரூபா வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். முப்பது ரூபாங்க.
போகிறோளா?
ம் வாய்ஸ் பார்க்கிங் முப்பது ரூபாங்க. சுருளி அருவி வாகன கட்டணம். வாய்ஸ் உள்ள பார்க்கிங் வந்து காசு கட்டணுங்க. முப்பது ரூபா கேட்குறாங்க. அது முப்பது ரூபா கட்டிட்டு வண்டியை பார்க்கிங்கில் போட்டு நடந்து போகணுங்க. இருக்கா சொல்கிற தரவா? ஏ இதை கூடுறா, அது நான் கோயிலுக்கு வண்டியில் போகணுங்க. கோயிலுக்கு என்ன வண்டியில் போட்டோம், அது திறக்க முடியாது. தண்ணி எடு. நிற்கிறேன் சும்மா. நீ கட்டினேன் புதுசாக நம்ம.
ஒரு தடவை பசங்க இதில் நிப்பாட்டிட்டு பூரா அங்கிட்ட இங்கிட்டு காட்டை விட்டு விட்டாங்க.
ஆ
ஸ்கூல்ல இருந்து விட்டாங்கப்ப
ஆ அவன் ரெண்டையும் அந்த பார்க்கிங் உள்ளே போகிறாங்களோ?
கார் போகாத உள்ள
இந்த உள்ளே போகிறாங்க பார்க்கிங். இதுக்குள்ளே போயிரு. இங்கிட்டு போக முடியாது. அதான் நிப்பாட்டுவாங்க.
இங்கிட்ட ஒரு
அவ்வளோதான். செக் போஸ்ட் இருந்தால் வருது. இதுக்குள்ளே போ.
இங்கிட்டு வர பார்க்கிங் இருக்கு, உள்ளே இறக்கிற வண்டியா
ஆ எங்கேனா போடு ஈஸியாக. இடங்க பார்த்துக்கப்பா.
இங்கிட்டு இருக்கிறேன்.
இந்த முடியாது, உட்காந்து குடிக்க குடிக்கலாம் போடா.
காசு. ஆ
அப்புறம் இங்கிட்டு இங்கிட்டு காசு வாங்குறாங்க. இங்கேயும் மனோட்டம்
இந்த உள்ள என்ட்ரி வாங்குவாங்க ஃபாரஸ்ட்டு.
நான் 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 வச்சுக்கேன் போடா.
அது டோல் தெரியாது. அதாவது ரோடு போட்டதுக்கா
ம் கொடுமை ஃபாரஸ்ட் வாங்குவாங்க எல்லாம்.
ஆ
suruli falls வந்துட்டாங்க.
நான் போய் நான் போய் ஐநூ ஐநூறு நீட்டுவேன். என் செல்லில் வரணும் பறிப்பேன்.
ஏதோ கத்து நானே
ஜீப்பே தோசை கல் கல் இருக்குங்க. அது வேற ஒன்றும் கத்த என்ன தெரியலையே.
இப்போ துண்டு வாங்கிக்கிறியாடா?
கல் இல்லையா? இருக்குல்ல.
என்ன குளிக்கலன்ற எவ்வளோ தூரம் வந்துட்டு
இங்கே இருக்குல்ல. அப்புறம்
ஏய் குளிக்கணும் கண்டிப்பாக. நீ வேறு. suruli falls எவ்வளோ theertham.
இதுவே இருந்தா இங்கே இங்கே விட்டுருக்காங்க.
ஸோ வடை போடுறாங்க. காலை ஏ சாயங்காலம் நாலு மணிக்கு க்ளோஸ் ஆகுது. டைமிங் பார்த்துக்குங்க. காலை எட்டு மணிக்கு ஓப்பன் ஆகுது,
மழை கட்டினா ஒரு ரூபா முப்பது ரூபா தான்.
சாயங்காலம் நாலு மணிக்கு க்ளோஸ் ஆகுதுங்க. முப்பது ரூபாயா? எங்கே இருக்குது?
இந்த விட்டுருக்காங்க,
முளை கொட்டை முப்பது ரூபாயாங்க. பார்த்துக்குங்க. அது அடிச்சு வாங்கலாம்னு தெரில. எஸ் என்னோட கை வீடியோ கேமரா எனக்கு என்ன தெரியும்.
அங்கே உள்ள முத உள்ள
ஆ வேணாம் என் மணி செருப்பா அடிப்பா.
இங்கே வா சுருளி, இங்கே சுருளி வாசல் வா சுருளி போ.
சுருளி இல்லை, சுருளி
ஆ சுருதி வா சுருதி சுருளி விடுவோம்.
ரெக்கார்ட் ஆகுதுல.
கவண்டு தும்முட்டு மூட்டு கேட்டு கொடுத்துருக்கு.
வண்டி வரும். ஃபாரஸ்ட் இருக்குப்பா, பஸ் இருக்குப்பா, தனியாக டிக்கெட்டுப்பா.
நடந்து போனா நான் விஷயங்களே அங்கே வருவாங்க.
ம்
அதுக்கு தனிச்சுக்கா
கைஸ் இங்கே ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் பஸ்ஸும் உள்ளே போகுதுங்க. ஸோ நடக்க முடியாதவங்க பஸ்ஸில் போய்க்கலாங்க.
நான் வேணா இந்த ஏரியா தான் உங்களுக்கு பிடிச்சி வருவேன்.
ஸோ நடக்க முடியாது நடந்து போயிருங்க,
இந்த தான் குரு சொல்லுவீங்க நீங்கள்.
இல்லைன்னா பஸ்ஸில் போயிருங்க பெரியவங்களாம். எங்கள் ஊர் வாங்க, நிறையா காமிக்கிறேன். ஏ தண்ணி நிறையா வருது ஃபால்ஸில். காய்ஸ் ஃபால்ஸ் தண்ணி நிறையா வருதுங்க. ஆமாம் காய்ஸ் நோ ஃபில்டர், நாங்கள் ஃபில்டரே போடல. இங்கே பாருங்க எப்படி சூப்பராக இருக்குங்க பார்த்து சேரணும். சூரியன் சன்ரைஸ் ஆயிடுச்சு. ஸோ மரங்கள்லாம் அங்கே பாருங்க, செம்ம பழமையான மரங்க. ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. என்ன காணோட. இந்த ஃபால்ஸ் போகிற வழியே எல்லாமே வனத்துறையினால் பாத்ரூம் அங்கங்கே அமைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ நீங்கள் லேடிஸ்லாம் போனீங்கன்னா கவலைப்பட அவசியம் இல்லை. நீங்கள் போகிற வழியிலுமே உனக்கு ஒரு நாலு அஞ்சு இடத்துல வந்து பாத்ரூம் வசதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடை மாற்றுறதுக்குமே ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக அங்கே பெரிய ஒரு இது செட்டு கட்டி விட்ருக்காங்க. ஸோ நீங்கள் அதுக்கும் கவலைப்பட தேவையில்லைங்க.
போட்டு
அது சரியான பழைய மரம் இங்கே வருங்க. அப்புறம் வேறு பகுதி அதை வச்சுருந்தாங்க. பழையங்கப்பா
வயநாடு வந்து சொல்லுவாங்க. அதான் சொல்லு.
புளிச்சியா மரம் பேர் பார்த்தியா? புளிச்சியா? நான் சவுண்ட் இங்கே இருக்குது. பையன் விழுது பங்குக்கிற.
ம்
ஃபால்ஸ் இருக்குமோ? குட்டி ஃபால்ஸ். ரைஸ் வந்தாச்சுங்க சுருளி ஃபால்ஸ்.
நீ குடி குடிக்க காசு வாங்கணுமா? சங்காத்தமே வேணாம்ப்பா. வட்டி பாட்டா காசு வாங்கிறீங்க, இதில் நடந்து வந்தாலும் காசு
அதுக்காக சொன்னா பார்த்தியா, டோல்கேட் காசு இருக்குங்க. டோல்கேட்னா எதுக்கா டோல்கேட்டு?
பால் சார்ஜ் எடுக்கலாம்.
ரோடு போட டோல்கேட் வாங்குவாங்க.
ஆமா, இந்த எல்லாம் இருபது ரூபாப்பா, வெளியே வேறு பத்து ரூபாப்பா.
நான் வெளியே போகலன்றேன், நான் உள்ளே உட்காந்துக்கிறேன்.
எதுவுமே இல்லை.
மக்களே குளிச்சு முடிச்சிட்டாங்க, கிளம்பியாச்சுங்க.
பின்னாடி வாக்கில் அப்படியே
குளிச்சு முடிச்சு ஃபால்ஸுக்கு
அவ்வளோதான் அவ்வளோதான். அது அது சூப்பர்.
அவ்வளோதாங்க. ஸோ போயிட்டு நீ கோழிலிங்கேஸ்வரர் கோயில் இருக்குங்க, அங்கே போயிட்டு அப்படியே கிளம்ப முடியாங்க.
அவ்வளோ போதும்
ஒரு செம்ம குளியலுங்க, நல்லா குளித்தோம்.
போதும்.
வாய்ஸ் உண்மை.
என்ன வாங்கிக்கிற பாட்டி
ம் சுருளி வேலப்பர் கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸுங்க தான். சாய்பாபா கோயில் இருக்குது.
சரி
அப்படியே நம்ம பார்க்கிங் டோல்கேட்லேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இதில் போகிற மாதிரி இருக்குங்க. பாதை சின்ன பாதை தான். வயசு போகிற பாதையில் சாய்பாபா கோயில் இருக்குங்க. சுருளி வேலப்பர் கோயில் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ சுருளி ஃபால்ஸை குளிச்சாச்சு. குளிச்சுட்டு தான் நம்ம அந்த கோயில் போயிட்டுருக்கோம். ஸோ பாதை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒத்தடி பாதை தான் போகுது. ஸோ நீங்கள் கீழே காரை பார்க் பண்ணிட்டு நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே வரும்னு நினைக்கிறேங்க. ஸோ போய் பார்ப்போம். பட் மக்கள் யாருமே அவ்வளோ இங்கே போகலங்க, ஃப்ரீயாக தான் இருக்குது. வயசு நடந்து போயிட்டு இருக்குங்க ரொம்ப நேரமாக. நான் எங்கே இருக்குன்னு தெரில.
போயிட்டு இருக்கான்
மேலே இருந்து கரண்ட் லைன் போகுதுங்க மேலே.
போலீஸ் தான் போகுது.
கும்பாபிஷேகம் அந்த மாயால தொங்குதாரு.
அஞ்சு ஆ
கோயில் கட்டிருப்பாங்களா மேலே? இங்கே மாயால தொங்குது பார்த்தியா?
ஆமாம்
எத்துக்குள்ள நடந்துருப்போம் மேலே.
உடம்பு
மேலே மலையை பாருங்க.
இது வந்து வைகாசி சார் இருக்குல்ல, அதை வச்சுருப்பாங்க.
ம் ஆ அப்படி சொல்லு. ஆமாங்க, இந்த murugan Kovil வைகாசி விசாகம் நடத்திருப்பாங்கல்ல, அதுக்காக ஏதோ ஃபங்க்ஷன் எடுத்துருக்காங்க மேலே. ஸோ
எல்லா சின்ன சின்ன கோயிலாக இருந்தால் வைகாசி சார் நடக்கும்.
ம் மா இலை தோரணம் தொங்குவாங்க.
ஆ
ஸோ நீங்களும் இந்த suruli falls அருவி வந்தீங்கன்னா நீங்கள் சுருளி வேலை வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க.
அது இது இது
ஸோ ரொம்ப பழமையான முருகனுங்க. இங்கிட்ட பாதை போகுது.
அதான் இது வரைக்கும் இது வரைக்கும் கட்டுப்பாடு வரல.
வயசு உள்ள தண்ணி போகுது வருங்க. கிட்ட வந்தாச்சுங்க.
ஏய் விவசாயம் அந்த
குரங்காடாது. ஏய் அங்கே வா சொல்லி கால் பண்ணுது.
கைஸ் வந்துடுங்க சுருளி வேலப்பர் கோயிலுக்கு.
ஆஹா லிங்க பூ
மேலே இருக்கிறதெல்லாம் குகை.
இங்கே லிங்கம் இருக்கு.
லிங்கம்மா என்ன சொல்ற?
ஏய் லிங்கம் பூ,
பூ லிங்கம் பூ பார்த்தது இல்லையா?
நாகலிங்கம் பூ பார்த்தா இல்லையா?
ஆஹா லிங்கம் பூ
அது வந்து நம்ம சொல்லுவாங்களே, இதான் அணுகுண்டு மரம்னு சொல்லுவாங்க அதை. இதான் நாகலிங்க மரம். இதோட காய் வந்து பெருக்குமா, குண்டு மாதிரி பெருசு பெருசாக இருக்குமா. கீழே இருந்தால் டமனு சவுண்டே இருக்குமா. இதான் theertham. ஸோ இதான் theertham, சுருளி வேலப்பர் கோயிலோட theertham தான். ஸோ வந்தாச்சு சுருளி ஆண்டவருக்கு அரோகரா. ஸோ மேலே தான் குகை கோயில் இருக்குங்க. ஸோ போகலாம், மேலே கோயிலை பார்க்கலாம். ஸோ வந்துட்டேங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது. ஸோ மேலே பூஜை வந்து பூஜை பண்ணுறாங்க.
புறப்பட்டீங்களா? வாங்க. உங்கள் நம்பரு அதான் வந்தால் வருவாங்க.
சுருளி அப்பர் தரிசனம் முடிஞ்சுங்க. ஸோ கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ அங்கே theertham இருக்குது, அப்படியே theertham குடிச்சிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பலாங்க. இங்கே பாருங்க குகை. ஸோ இமயகிரி சித்தர் தவம் புரிந்த இடமாங்க ஐநா குகை.
உள்ள குகை தாங்க இருக்குது. ஸோ உள்ளமே theertham வந்து வெளியே வந்துகிட்டே இருக்குங்க. உள்ளேருந்து இங்கே வாங்க, theertham தெரியுதா? theertham உள்ளேருந்து போதுங்க. ஸோ இமயகிரி சித்தர் வாங்க, அவர் இமயகிரி சித்தர் தவம் புரிந்த இடமாங்க. ஸோ அங்கேயும் குகை இருக்கு பாருங்க. ஸோ பதினெட்டு சித்தருமே இங்கே வந்து தவம் புரிஞ்சுருக்காங்க அந்த இடத்துல. theertham. ஓகே மக்களே, நம்ம குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. கோடிலிங்கம் கோயிலுக்கு போயிட்டாச்சு. அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ வருங்க. வர்ற வரல பார்த்தீங்கன்னா திராட்சை வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சுன்னா கொஞ்சம் லைக் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, thank you for வாட்சிங் மக்களே.
ஆட்டும்பா.
அது சாப்பிட்டு அஞ்சு மணிக்கு தேனி விட்டு அஞ்சு மணிக்கு அப்போ அஞ்சு மணிக்கு கிளம்புவான் தேனி விட்டு.
போகும்போது வைகை டேம் போகணும்.
ரேடியம் போடலாம், ஓட்டி போகலாம்.
போகிற உள்ளாண்டா இருக்கு வைகை டேம்.
அங்கே என்ன இருக்கு?